நல்ல ஒரு கை கொடுங்க, கைய கொடுங்க. நல்ல ஊரு, அருமையான ஊரு. போன வருஷம் வந்து பண்ணீங்க, நல்லா பண்ணீங்கன்னு சொல்லித்தானே வாத்தியார் ஏற்பாட்டுல இத்தனை பேர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க.
ஆமா.
இப்ப ஏற்பட சனத்துக்கு ஒரு துரோகம் பண்ணி இருக்கிறீங்களே, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா?
என்னடா துரோகம் பண்ண?
ஏன் நடுவர் அவர்களே, இந்த மழையும் இல்லை துளியும் இல்லை, ஆளுக்கு ரெண்டு வனமா போட்டு எப்படியாவது நம்ம குழந்தை தெரசா ஆலயத்துக்கு ஒரு விழா எடுத்தா நல்ல மழை பெய்யும்னு அப்பாவி சனங்க பணத்தை கொடுத்து போட்டு இப்படி குச்சிருக்கிறாங்களே, இவங்களுக்கு போய் துரோகம் பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது நடுவர் அவர்களே?
காசு வாங்க விட மாட்டான் போல இருக்கு, ஏதோ கோர்த்து விடுறானே.
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறக்கு இந்த வேளாங்கண்ணி கோயில்ல போய் பாவ மன்னிப்பு கேட்டா போகுமா? இப்படி பண்ணலாமா?
நான் பங்கு சாமியார்ட்டே பாவ மன்னிப்பு கேட்கறது இல்லை, வேளாங்கண்ணிக்கடா போய் கேட்க போறேன்.
நடுவர் அவர்களே, எல்லாம் வல்ல பரமபிதாவை இந்த பாவி செய்த பாவத்தை மன்னித்தள்ளும்படி அன்போடு கேட்டுக்கிறேன். சாமி தாயே தெரசா, இவருக்காக நான் உனக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கிறேன் தாய். இந்த பாவி மகராஜ் இப்படி பாவம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க.
என்னையா பண்ணு?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் தான் கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா.
நல்ல பேச்சாளர் கூட்டிட்டு வர சொன்னா பைத்தியக்காரி கூட்டிட்டு வந்துருக்கீங்க.
யாரா பைத்தியம்? இந்த பிள்ளையாரா பைத்தியம்?
ரெண்டும் தான். ஆமா.
நல்லா பாடுறா, எவ்வளவு மேக்கப் போட்டு வந்து உட்காந்து
ஆடாடா, ஊர் உலகத்துல ஒருத்தர் மேக்கோப்பு போட்டு வந்து அதிசயமா போட்டுக்கிட்டான்.
சேலை கட்டி இருக்கு பாடுறா.
யாருமே கட்டுறதில்ல, சேலை அம்மா தான் கட்டி இருக்குது.
ஏ புருஷன் இருக்காண்டா,
ஆமா, அதிசயமா போல பார்த்து ஐயோன்னு பேர் வச்சாளா.
4 புள்ள இருக்குடா,
4 7 கூட பெத்துக்கல. ஆனா பைத்தியம் பைத்தியம் தானியா, படுத்து பைத்தியம்ங்கிறேன்.
படிச்ச புள்ளடா. ஏ அட உட்காருங்க. ஊருக்கு போறதுக்கு வழி தெரியுமா? மரியாதையா உட்காரு. எங்கிட்டு ஊருன்னு தெரியுமா? இது நீ எங்க உட்காந்துருக்கான்னு தெரியுமா? முதல்ல இங்கிட்டு கிளம்புனா இருதய ஊரம் தான் போகணும். நீ உனக்கு ஏதாவது ஊர் தெரியுமா? கொக்கரணி காட்டுல கொண்டு விட்டுட்டு போயிருவேன். மரியாதையா உட்காரு. நான் தான் கண்டிக்கிறேன்னு சொல்றேன்ல. ஆர்ஜமங்களை கம்மா கூட தாண்ட மாட்டேன். மரியாதையா உட்காரு. இதுக்கு ஊருக்கு போறதுக்கு வழி தெரியுமா ஐயா? எந்த தண்ணியில தள்ளி விட்டு போயிருவேன்? அந்த தண்ணி தள்ளி விடுறக்க தண்ணி இருக்கு. ஏற்கனவே தண்ணியில ரொம்ப நாள் படுத்துட்டேன், இதுல தண்ணியில தள்ளி விட்டு போறேன். இதெல்லாம் பைத்தியம் ஐயா?
ஆமாங்க,
ஏ பெண்களை மேடை ஏற்றி அழகு பார்க்கணும் அசிங்கப்பட்டு.
அது நீங்க பாருங்க, அதுக்கு நான் என்ன பண்றது? பைத்தியத்தை கொடுக்கிறது பைத்தியத்தை சொல்லுவாங்க.
ஏ இது எப்படியா பைத்தியங்கிற?
அது பைத்தியத்தை பைத்தியத்தை சொல்லுவேன்.
இதை எனக்கு 12 வருஷமா தெரியும்.
எனக்கு 22 வருஷமா தெரியும்.
ஏ இது பைத்தியமாடா?
ஆமா.
நல்லா பாரியா, இது பைத்தியம் கிடையாது, இது லூசு.
அப்புறம் யாரு லூசு. என்னமோ இந்த வாட்ஸ்அப் காலத்துல சந்தோஷம் பொங்குது. ஆறு பொங்குது வாட்ஸ்அப் காலத்துல. நடுவில் தெரியாம கேட்கிற ஒரு பொம்பளைக்கு எதுக்கு அழகு?
என்ன அழகு?
அழகா மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு எத்தனை நிறைய குங்குமம் வச்சு அள்ளி முடிச்சு கொடாலி கொண்டு போட்டு ரோட்ல போனா கையெடுத்து கும்பிட்ட கலாச்சாரம் எங்களுடைய வயல்வெளி கலாச்சாரம். நீங்க எந்த பொம்பளையாவது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிற கம்மாக்கரையில வந்து அல்ல பேரல வழி, பேத்துல வழி, ஆயால வழி, அப்பத்தால வழி, ஆட்டலும் ஆட்டலும் அமுக்கி சிமிக்கி அக்கா, நான் பேசுறது பூரா சூரமடை பொம்பளையில பத்தி பேசவே இல்லை.
<laughs>
நீங்க எல்லாம் நல்லவியோ, நான் ஊர் போய் சேரவனே என் பொண்டாட்டிக்கு நான் ஒரே ஒரு புருஷன்.
நீ பேசி பார்வை அப்புறம் தெரியும் சுயருவோம்.
அது அதுக்கு வம்பு கம்பு குத்தி வரக்கடத்துல தண்ணி போது கம்புக்கு நாதி வச்சு போறக்கு. நடுவர்களே பொண்டாட்டி சொன்னா மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸே வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவுள்ள சுத்தமா போயிருமுனே. அவ கேட்டா மாட்டுச்சாணி வாசலுக்கு இல்லடா போடுவாங்க, முகத்துல எதுக்கு போடுறது? நடுவர்களே, கொரோனா காலத்துல ஊடு தவறாத மாட்டுச்சாணி போட்டு முழுக்கணும் இல்ல, எதுக்காக வாசல்ல மாட்டுச்சாணி போட்டா?
கிருமி வரக்கூடாது,
மாட்டுச்சாணி என்பது ஒரு கிருமி நாசினி, அதனால வாசலுக்கு போட்டோம். அப்ப மூஞ்சியில பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிருமினால வருது.
அப்ப அந்த கிருமி போக்குறதுக்கு அந்த கிருமி நாசினி போடக்கூடாதோ?
நல்லா போடலாம். என்ன அறிவு, உங்க அறிவை கொண்டு இதுலதான் வைக்கணும்.
Thank you. நடுவர் அவர்களே, என் பொண்டாட்டி சொன்னா மூஞ்சி போய் கழுவிட்டு வந்தோம்னா என்னமோ சொன்னால பேசியல் பேசியல் பண்ணிட்டு வந்தா சுத்தமா போயிடும், நம்ம போய் பண்ணிட்டு வரோம்னா எவ்வளவு செலவாகும்னு 4500 ரூபா ஆகும்னா கணக்கு நெஞ்சு வலி வந்துட்டு அக்கா.
ஓஹோ,
ஆர்எஸ்மங்கலம் சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கிட்டு வந்த வருஷம் 2 குட்டி போடும் இல்லங்க.
ஆமா, நீ சொன்னால் தான் நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடலை.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
எது கெடாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தாங்க போடு.
ஆனா என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆடு குட்டி போடுது.
அது பொட்டையாடா இருக்கு குட்டி போடு.
அவன் வீட்டுல கிடா ஆடு இல்லையே.
உங்களுக்கு கடாயா இருக்குதுல.
அப்ப நான் பள்ளிக்கூடத்துக்கு போற நேரம் என் கிடாயை அவுத்து விடுறான்னு நினைக்கிறேன்.
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி போட்டிருக்கு.
நாளை காலை நேரா போய் அவன் சட்டை எட்டி புடிச்சு, அதே உம்மூட்டை கெடா இல்லையே, மூட்டை கெடா சேர்ந்து மூட்டை பொட்டையாடு சேனையாய் குட்டி போட்டுருக்குது. ஒழுக்கமா 2 குட்டியில் ஒரு குட்டி எனக்கு பங்கு கொடுன்னு கேளுங்க.
கேட்க மாட்டேன், அவன் அடிக்க வருவான்.
ஏன் எதுக்கு அடிக்கிறது?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு கேப்ப, நாளைக்கு அவன் பசுமாடு வச்சிருக்கான், கண்ணுக்குட்டியில பங்கு கேட்டாலும் கேட்பான்னு சண்டைக்கு வருவான். எதுக்கு இவங்க சிரிக்கிறாங்க?
பண்ணு குட்டியோ? நடுவர் அவர்களே, 4500 ரூபாய் செலவழி விவசாயம் பண்றது எதுக்கு நீ பேசியல் போடுற? போய் தோட்டத்துல வேலை பாருங்க. அது என்னமோ பேசியல் சொன்னாலே பட்டர் பேசியல்னா அது என்னடி பட்டர் பேசியல்னு பார்த்தா, இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை, அந்த பாலாடை எடுத்து இந்த பண்ணாட மூஞ்சியில அப்படி செத்த புடத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாதிரி பண்ணி படுக்க வச்சுக்கிறாங்க.
ஆமா,
உங்களுக்கு எப்படி பக்கத்துல ஆரசமங்கலம் டவுனும் எனக்கு பக்கத்துல நம்பியூர் டவுன். அங்க போய் பாக்குறேன் நாலு ஒம்பளையும் குண்டு குண்டா கௌதமி ஆட்டமே படுத்திருக்கிறாங்க.
ஓஹோ,
அதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல. நான் கொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மணிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறேன். ஏன் அங்கதான் மூஞ்சி போற மைதமா போய் வெள்ளிக்காய் வெட்டி கண்ணுல வச்சிருக்கிறாளே. நான் அந்த ஓனரை மாட்ட போய் எங்கனே பொண்டாட்டி வந்தாலே பாத்துக்கானே. அந்த அம்மா சொன்னா, உனக்கு கல்யாணமா எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 13 வருஷம் ஆச்சு கண்ணுன்னு. ஐயா 13 வருஷமும் கூட பொண்டாட்டி கொடுத்தாலும் உழைக்கிறா, உனக்கு அவன் அடையாளம் தெரியலங்கிறேன். இங்க வந்து 10 நிமிஷம் ஆச்சு, எனக்கு அப்படி தெரியுமா கேட்டான்.
கரெக்ட்.
நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோங்களா, கதவு திறந்து இருந்தது நடுவர்கள். இந்த அம்மா நாய் ஒண்ணு வளர்த்துறது மோசு மோசு இருக்குமே, அந்த பொம்மிருங்க யாருக்கு என்ன நினைச்சு கதவு சத்தில் முட்டிக்கிட்டு உள்ள வந்தது. பாலாடை பார்த்தா என்னை பெத்த தாய்மார்களை நாய் கம்முன்னு இருக்குமா? அது சேர் படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல. இவ கேக்குறா, ஏன் மேடம் முக்கால் மணி நேரம் கழிச்சு தானே பேசியில ரிமூவ் பண்ற முடியுது, 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறதுக்கு 4500 இந்த காலத்துல செலவு பண்றாங்களே, இந்த வாட்ஸ்அப் கால விளங்குமா?
அப்படி கேளு.
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 வச்சுக்கிறேன்.
எவ்வளவு?
1,93,500 rupees.
மாப்பிள்ள, உலகத்திலே விலையுயர்ந்த டவுசர் உன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்ப திருட வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான், உன்னைய டவுசரத்தை கழட்ட சொல்லுவான்.
அதெல்லாம் எந்த திறனும் என்ற டவுசர்ல கை வைக்கிற கூட்டுருங்கண்ணா. வெடி வெடி நாம சம்பாதிக்கிற காசு எவன் கொண்டு போறது? நடுவர் அவர்களே, இந்த 1,93,500 ரூபாய் இந்த மேடையில் வைக்கிறேன்.
வை
சொத்தழிஞ்சாலும் சொல்லழியாத என் சூரமட மக்கள் எல்லாம் விவசாய பெறக்கூடிய மக்களுங்க. தனக்கு இல்லாடினாலும் விவசாய கூலிகளுக்கு சம்பளம் கொடுத்து அழகு பார்த்தேன். இப்பேற்பட்ட மக்கள் முன்னால அந்த பணத்தை வைக்கிறேன்.
வை
எங்க தாய் புனித தெரசா முன்னால உங்களை எல்லாத்தையும் காவல் வச்சு அந்த பணத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
வை.
கௌதமி அவர்களே, தன்னோட முதுகத்தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. இத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் ஜனமெல்லாம் சும்மா கொடுத்து போட்டு போறேன்.
என்ன பண்ணணும்?
அவங்க முதுக அவங்களே திரும்பி பார்க்கணும் கௌதமி.
ஒரு 10,000 ரூபா மட்டும் எடுத்து வை.
சரி,
இது முதுக நான்
அதுக்கெல்லாம் அவன் புருஷன் இருக்கிறான்,
திட்டு வாங்கிலோ அப்ப வேணாம்.
அடிப்பாங்க. நடுவர் அவர்களே, 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுக திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் யார் பார்க்கறக்காக இந்த காலத்துல பொம்பளைங்க எல்லாம் முதுகுல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாளுங்க.
அப்படி கேளு.
என்னைக்கு இந்த லேடிஸ் பூரா சாக்கெட்ல கல்ல வச்சதுக்குள்ள புருஷனுக்கு பூரா கிட்டியில கல் வந்து கிடக்குறானுங்க.
அது உண்மையா? என் பொண்டாட்டி நாடா வச்ச ஜாக்கெட் தச்சுட்டு நேற்று சொல்றா, என் மயனை கூப்பிட்டு, தம்பி அம்மாவுக்கு நாடா கட்ட முடியல, நீ ஒரு பக்கம் இழுத்துக்க. என் மகளை கூப்பிட்டு நீ ஒரு பக்கம் இழுத்துக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சு போடுங்கடான்னு என் மயனும் மகளும் சேர்த்து இழுத்து அந்துக்கிட்டு மொந்துன்னு போய் விழுந்தாச்சு. உங்க கயிறு வச்ச ஜாக்கெட்டு கொண்டு போய் கம்மாயில உடையாண்டா வயிற்றுல கிளப்புறீங்க.
நடுவர் அவர்களை நான் கேட்கறேங்க, அந்த காலத்துல பொழுதா பொழுதுக்கு பொம்பளை வேலை பார்த்தாங்க. வீடு வாச கூட்டினாங்க, சட்டிவான கழுவுனாங்க, கம்மஞ்சோறு ஆக்குனாங்க, தோட்டக்காட்டு போய் வேலை வெட்டி பார்த்தாங்க. இந்த காலத்துல பொம்பளை எவ்வளவு வேலை பார்க்கறாங்களா?
அப்படி கேளு.
அந்த பொழுதா பொழுதுக்கு டிவி. 6:30 மணிக்கு ஆனந்தராக, 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கயலு, 8 மணிக்கு வானத்தை போல, 8:30 மணிக்கு மிஸ்டர் மனைவி, 9 மணிக்கு இனியா, 9:30க்கு எதிர்நீச்சல், 10 மணி அன்பேவா.
ஏமாப்ல அந்த ராஜா ராணியில அவ போலீஸ் ஆயிட்டாளா?
அவ போலீஸ் ஆனாலானா சந்தியை இந்தியாவே மாத்திரம்னா கடைசியில் டேரக்டர் சீரியலவே மாத்திட்டியா.
ஏமாப்புல அந்த பாக்கிய லட்சுமி என்னாச்சு?
அந்த கூறுகட்ட கோப்பி பையன் ரெண்டு பொண்டாட்டி கட்டி செருப்படி வாங்குறேன். இங்க போனா ராதிகா மோத்தரா, அங்க போனா பாக்கிய மோத்தரா. அப்பம் புத்தி தப்பாது இருக்குது. எப்படி கோப்பி ராதிகா வச்சுக்கிறாரோ அதே வழியே செம்பியும் ஒருத்துக்கிட்டு போயிட்டு கிடக்குறான்.
ஏமாப்புல அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ்?
ஐயோ நடுவரவர்களே, அந்த பாலா போன நாய் கத்தி எடுத்து குத்தி கொண்டு போட்டு கடைசியில இப்ப ரெண்டு பேர்த்தையும் மாட்டி விட்டுட்டானுங்க. பாவம் தானே இத்தனைக்கா பூச்சி சொல்லி கிடக்கிறான் நடுவர் அவர்களே.
ஆஹா, இந்த காலத்துல பூரா டிவி பாக்குறாங்க டிவி பாக்குறாங்கன்னு அவ்வளவு நாடகத்தை நீ கரெக்டா சொல்ற, என்ன நியாயம்?
நடுவர் அவர்களே, தமிழ்நாட்டை மாத்திரை, இந்தியாவை மாத்திரை, அதை மாத்திரை, இதை மாத்திரை, அரசமங்கலத்தை மாத்திரை, சூரமடை மாத்திரைன்னு சொல்ற ஆம்பளைகள்லாம் இந்த காலத்துல கல்யாணத்துக்கு முன்னால மாத்தி போடுங்க. கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டின்னு ஒருத்தி வீட்டுக்குள்ள வந்துட்டானா உன்னால டிவி சேனல் கூட மாத்த முடியாது, ரிமோட்டை பிடிக்க வச்சுட்டு கொடுக்க மாட்டான். ஆம்பளைக்கு எப்ப கிடைக்குதுங்க அந்த ரிமோட்டு?
நைட்டு 10:30 மணிக்கு கிடைக்கும். எல்லா நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தாங்க நீங்க பாருங்க. நம்ம போட்டோம்னா ரெண்டு அண்டா நிறைய மருந்துகின்றாங்க. வாலிப வயோதிக நண்பர்களே, உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம். நீங்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் நாங்க மருந்து கொடுக்கிறோம். திங்கட்கிழமை சேலம் செல்வ லாட்ஜில் இருப்போம், செவ்வாய்க்கிழமை நாமக்கல் லட்சுமி லாட்ஜில் இருப்போம், புதன்கிழமை கரூர் வள்ளுவர் லாட்ஜில் கொடுப்போம். வாழ்க்கையே நாசமா போச்சு இன்னைக்கு.
நடுவர் அவர்களே, நான் தெரியாம கேட்கறது, ஒரு காலத்துல எல்லாம் பாட்டு எப்படிங்க கொடுத்தாங்க? குங்குமச்சிமிலே குடும்பத்து விளக்கே குலமகளே வருக, எங்கள் கோயிலில் வாழும் காவல் தெய்வம் கண்ணகியே வருக. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது, இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. ஒரு பெண்ணை எங்களுடைய வயல்வெளி காலத்துல குங்குமச்சிமிழே குடும்பத்து விளக்கு அகல் விளக்கேன்னு சொன்னான். ஆனா இப்ப வாட்ஸ்அப்ல என்ன பாட்டு போடுறியா? ஏ கட்ட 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 நாட்டு கட்ட நீ மாட்டிக்கிட்ட. ஒருத்தன் நாட்டு கட்டிங்க, இன்னொருத்தன் கிட்ட நெருங்கி வாடி கரலா கட்ட ஓட்டம்பு காரி பட்டா எழுதி தாடி பஞ்சாமிர்தம் தாயம். இன்னொருத்தன் கரலா கட்டிங்க, இன்னொருத்தன் வந்து ஏ திமிசு கட்ட, ஏ திமிசு கட்ட என்ன என்ன எடுத்து கொடுத்த. இவனை எல்லாம் தொடப்ப கட்டை கொண்டு அடிச்சேன்.
பாட்டா போடுறான் பாட்டு, ஒரு பாட்டு போட்டுருக்கான் பாரு. சின்ன ராசாவி சித்தரும்பு என்ன கடிக்குது, கடிக்கட்டும், தேய்ச்சி விட்டு போ, சொரிஞ்சு விட்டு போ, இதுக்கு என்ன பாட்டு போடுறேன்? இன்னொரு பாட்டு போட்டான் பாருங்க. கண்ணா என் சேலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு, எதுக்கு நசுக்கு சேலையை உதறிவிட்டாவது கட்டலாம்ல, பூச்சி மருந்து தூங்கிட்டாவது கட்டலாம்ல. இந்த காலத்துல பாட்டா பாடுறான், பாட்டு கேவலப்படுத்துறானே.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் மாமனார் உள்ள வாரான்னா மருமகன் முந்தான சேலை எடுத்து தடாவிடான்னு இப்படி போத்துவான். ஏன் இருந்தாலும் சிங்கமா புலியா கடிச்சாதுன்னு போடுவேன். குடும்பத்துல மூத்தவி வாராங்கிற மரியாதை கொடுத்தது எங்களுடைய வயல்வெளி காலத்துலங்க. ஆனா இன்னைக்கு மாமனார் உள்ள வாராரு, மருமகன் இப்படி கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்கா. இவரு துரை உள்ள வந்துட்டாரு, இன்டிமேஷன் கொடுக்குறாரு. அந்த அம்மா திரும்பவே இல்லை. சரி இவரே தண்ணி குடிக்க போலாம்னு போய் சமையல் வீட்டுக்கு போறாரு. மருமக புள்ள கேட்கிறா, ஏனுங்க மாமா? ஏன் கண்ணு தண்ணி குடிக்கவே போறீங்க? ஆமாங்க கண்ணு, வரையில் எனக்கு ஒரு சொம்பு கொண்டு வாங்க. இன்னைக்கு மருமக மாமனாருக்கு வேலை செஞ்ச காலம் போய் மாமனார் மருமகளுக்கு வேலை செய்யறாயே, இந்த வாட்ஸ்அப் காலம் விலகுமாங்க.
அப்படி சொல்லாத. எனக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி 15 வருஷமா என் பொண்டாட்டிக்கு எங்க அம்மாவுக்கு மாமியா மருமக சண்டையே வந்ததில்ல. கைதட்டுங்கக்கா. 15 வருஷமா மாமியா மருமக சண்டையே வந்ததில்லடா.
சத்தியம்.
சத்தியம்டா, சத்தியம்.
குடும்பம்னா உங்க குடும்பமாட்டு இருக்கணும்.
எங்க அம்மா செத்து 15 வருஷம் ஆச்சு. இருந்தாங்களடா சண்டை வர்றதுக்கு.
அது சரி.
இப்ப சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா, வாழ்க்கையே நாசமா போச்சு.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் மண்ணு சட்டியில சமைச்சாங்க. கம்பு, ராகி, குதிரவாழை, தெனை, சாமை, அவங்க உங்க தோட்டத்துல நெல் இருக்கு, வீட்டு வாசல்ல உரல்ல குத்தி சமைச்சாலுங்க. இப்ப பூரா மிஷின்ல வெள்ளை வேட்டியாட்ட அரைச்சிட்டு வந்து கொடுக்குறாங்க அரிசி. மண்ணு சட்டி போச்சு, அப்புறம் பித்தாள சட்டி வந்தது, அதுவும் போச்சு. அப்புறம் எவர் சில்வர் வந்தது, அதுவும் போச்சு. அப்புறம் ஈயப்பாத்திரம் வந்தது, அதுவும் போச்சு. இப்ப புதுசா நான் ஸ்டிக் ஒண்ணு இந்த காலத்துல கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அடுப்புல வச்சா அடுப்புல ஒட்டுறதுல, எண்ணெய் ஊத்துனா எண்ணெய் ஒட்டுறதுல, மாவு ஊத்துனா மாவு ஒட்டுறதுல, கரண்டி போட்டா கரண்டி ஒட்டுறதுல, தோசை ஊத்துனா தோசை ஒட்டுறதுல, பிச்சு போட்டா வாயிலையும் ஒட்டுறதுல, வயிற்றுலையும் ஒட்டுறதுல, தின்னுவாட்டு புருஷன் பொண்டாட்டி ஒட்டுறது இல்லைங்க. இப்படி ஒட்டாத வாழ்க்கை தான் இந்த காலத்துல வாழ்றாங்க. நடுவர்ல எங்க அப்பத்தால 14 உள்ள பெத்தாளுங்க.
எத்தனை புள்ள?
14 இல்லைங்க.
உங்க தாத்தா என்ன வேலை பார்த்தாரு?
அதே வேலையத்தான் பார்த்தாரு.
நல்ல வேலை பார்த்திருக்காரு.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல ஏன் 10 புள்ள 14 புள்ள இந்த வயல்வெளி காலத்துலனா புள்ள பெற்றுக்கிறதுக்கு செலவில்லை. என்ன செலவு? 2 வெத்தலை, 2 பாக்கு, ஒரு பாக்கெட் புகையில இருந்ததுன்னா டாக்டர் பீஸ் ஓவர். அரைப்படி விளக்கெண்ணெய், ஒரு படி சுடுதண்ணி இருந்ததுன்னா மெடிசன் பீஸ் ஓவர். அன்னைக்கெல்லாம் கம்மாக்கரையில தோட்டக்காட்டுக்குள்ள வேலை வாக்கையில நெல்லு வயல் காட்டுக்குள்ள மாத்து வழி பட்டுட்டா சத்தம் போடுவாங்க. ஓ மரியோ ஏக்கோ அடி வாடி சூசைக்கு இடுப்பு வலி வந்துருச்சு அப்படின்னா வந்தாச்சு, குழந்தை பிறந்தாச்சு. ஆனா இதுக்கு என்ன அப்படி இல்லை, 10 நாள் தள்ளி போனா தீர்ந்தது. டாக்டர் கிட்ட போலாம், டாக்டர் கிட்ட போலாம், செக்கப்புக்கு போலாம், செக்கப்புக்கு போலாம். நேரா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா டோக்கன் நம்பர் எத்தனை தெரியுமா? 12. அங்க போய் புருஷன் பொண்டாட்டி வந்திருக்கிறாங்க. நர்சம்மா வந்தா எல்லாம் எழுதி கொடுக்குற பிளட் டெஸ்ட் எடு, யூரின் டெஸ்ட் எடு, அந்த டெஸ்ட் எடு, இந்த டெஸ்ட் எடு, 14,000 ரூபாய் கட்டியாச்சு பணம். டாக்டர்மா 11 மணிக்கு வந்து mister Kumar please come here இப்படி இழுச்சுவாய்.
மிஸ்டர் குமார், உங்க மிஸ்ஸஸ் செக் பண்ணா அவங்களுக்கு பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எல்லாமே பாசிட்டிவ். கங்க்ராச்சுலேஷன் மிஸ்டர் குமார், நீங்க அப்பாயிட்டீங்க.
நெசமாவா?
ஆமா, லூசு பையல.
உன்னை நம்பி கை கொடுத்துட்டேன்.
14,000 ரூபாய் கட்டி போட்டு அந்த அம்மா அப்பனாயிட்டாங்கன்னா அங்க போய் நெசமாவான்னு கேட்கிறேன். ஏன் உனக்கு தெரியாதா? அப்ப வீட்லயே சொல்லித்தாங்க கூட்டிட்டு போனா. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் காலையிலிருந்து பொழுதுக்கு பெண்கள் வேலை செஞ்சாங்க, ஆடி ஓடி வேலை செஞ்சாங்க. மாசமா இருக்கிற பொண்ணுக்கு எல்லாம் அல்ல நேரம் வேலையை கொடுத்து சுகமா பிரசவம் ஆச்சுங்க. ஆனா இந்த காலத்துல என்ன சொல்றாங்க தெரியுமா டாக்டர்? உங்க மிஸ்ஸஸ் செக் பண்ணி பார்த்தோம், அவங்க உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குது, பிளட் சர்க்குலேஷன் கம்மியா இருக்குது. அந்த அம்மா நல்லா கௌதமியாட்டம் ஒரு காப்புடிச்ச குளக்கட்டையாட்டம் இருக்குது. என்ன பண்றோன்னு take bed rest. Bed rest என்ன?
என்ன?
நல்ல மல்லாக்கு படுக்க வச்சு எங்க வீட்டுல இந்த பக்கம் மாமியா, இந்த பக்கம் சமந்தி, கண்ணு ஆப்பிள் ஜூஸ் குடி, கண்ணு ஆரஞ்சு ஜூஸ் குடி, கண்ணு பூஸ்ட் குடி, கண்ணு போன்விட்டா குடி.
ஓஹோ,
பஞ்சாட்டியோடதுங்க. நானா மொட்டை கமஞ்சாத்த மோர் மறைக்குமா, கூமட்ட பிள்ளை தாய் மறைப்பாளா? வெறும் நீராகாரத்தை குடிச்சிட்டு 10 புள்ள 15 புள்ள பெத்தது எங்களுடைய வயல்வெளிக்காரங்க. நீங்க ஒத்த புள்ள பெத்துக்கிறக்கு 1.5 லட்சம் ரூபாய் செலவு பண்றீங்களே, இந்த வாட்ஸ்அப் காலம் வேணுமாங்கிறேன்.
அப்படி கேளியா? டாக்டர் தான் செக் பண்றோம். ஒரே டாக்டர்கிட்ட போன உடனே ஸ்கேன் எடுப்பார். பாருங்க 7 மாசம், பாருங்க 9 மாசம். டிவியில போட்டு காட்டுறாரு. இங்க பாருங்க, உங்க பிள்ளைய பாருங்க, திரு திருன்னு முழிக்குது பாருங்க. நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது. இத்தோண்டு மூத்தூர் மாதிரி ஒன்று காட்டுவாங்க. நம்மாளு ஆமா சார் தெரியுது சார்.
ஏன்
ஏன்னா 7000 ரூபாய் பணம் கட்டியிருக்கான் போது அது தெரியாதுன்னு சொன்னா பொண்டாட்டி குத்துவா, உனக்கு என்ன புள்ள அப்படின்னு. கரெக்டாக கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்து பிரசவத்துக்கு சேர்த்தா டாக்டர் சொல்றாரு, புள்ள குறுக்கே கிடக்குறேன் சார், 7 மாசம் வர ஓடி ஆடி விளையாடுறான் நீங்கள, இப்போ எப்படி சார் குறுக்கே விழுந்தான்? ஓடும் போது எதுவும் கல்லு தட்டு விட்டு குப்புற விழுந்துட்டானா சார்? இல்லைங்க கொடி சுற்றி கிடக்குறேன். இப்போ நம்மால் சொல்கிறான், சார் எந்த கொடின்னு பார்த்து சொல்லுங்க சார், நான் ஒரு கட்சியில இருந்து அவன் ஒரு கட்சி கொடியை சுத்திக்கிட்டு பிறந்துருவாங்க சார். வாழ்க்கை இன்னைக்கு சீரழிஞ்சு போச்சா இல்லையா?
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல உணவே மருந்துங்க, இந்த காலத்துல மருந்தே உணவுங்க. அன்னைக்கெல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணுங்க. வீட்டுல தோட்டம் தவறாத மாடு கிடந்துச்சு, ஆடு கிடந்துச்சு, வயக்காட்டுல கொண்டு உரத்தை கொட்டி விவசாயம் பண்ணோம். இன்னைக்கு தொட்ட 100 மருந்து அடிக்கிறீங்க. எல்லாம் விளைஞ்சாலும் சரி விளையாட்டியும் சரி, ஆனா மருந்தை தாங்க சாப்பிடுறாங்க. நடுவர் யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் எங்க பெண்கள் ஜாக்கெட் போட்டது இல்லைங்க. தலையில கம்மஞ்சோறும் சோளச்சோறு ஆக்கி புருஷனை கொண்டு போக இந்த ரோட்ல போகும்போது கையெடுத்து கும்பிட்டவங்க. அந்த கலாச்சாரமும் பண்பாடு எங்களுடைய வயல்வெளி காலத்துல இருந்ததுங்க. ஆனா இந்த காலத்துல இந்த பொட்ட பிள்ளைகள்ல துணின்னு ஒண்ணு ஓடுவோம், அது வந்து சுடிதார்னு சொல்றாங்க. அந்த சுடிதார் மேல இப்படி போடுறாங்களா, அதுக்கு என்னங்குது?
துப்பட்டா.
வந்த புதுசுல ஒன்ஸ் அப்பான் டைம் எல்லாம் இப்படித்தான் போட்டாங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு. காலம் செல்ல செல்ல டபுள் சைடு போட்டது ஒரு சிங்கிள் சைடு வந்தது. இப்போ 23 ஆகி போச்சா, எல்லாம் கழட்டி வீட்லயே ஓட்டு வந்துருது.
மொழு மொழு போகுது, மொழு மொழு வருது. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்னை அவனை அங்க பார்த்தேன், அவனை இங்க பார்த்தேன், என்னை அப்படி பார்த்தேன். நாங்களா பாக்குறோம், நீ காட்டுற நாங்க பாக்குறோம். தப்பா பேர்ல இருக்குது. அப்ப இந்த காலத்துல பெற்றவங்க தான் பெத்த பிள்ளைகளுக்கு எப்படி துணி போடணுங்கிற பண்பாட்டை கூட கத்துக் கொடுக்காம இருக்கிறாங்களே. அப்ப இந்த வாட்ஸ்அப் காலம் நல்ல காலமாங்க?
அப்படி கேள்வியா? நியாயமான கேள்வி.
நடுவர்களே, அதை கூட விடுங்க. இந்த நைட்டி கண்டுபிடிச்சவன் மட்டும் வெட்டாத விட மாட்டேன் நடுவர்களே.
ஏன் அவன் மேல உனக்கு என்ன பிரச்சனை?
நடுவர்களே, நைட்டின்னு எப்பங்க போடானே?
நைட்ல
எனக்கு திருப்பூர்ல வந்து பாருங்க, காலையில 10 மணிக்கு காய் வாங்குற ஓட்டுட்டு வரா, பள்ளிக்கூடம் பையன் கூட்டிட்டு வர ஓட்டுட்டு வரா, கம்பெனி வேலைக்கு வர திருப்பூர் பனியன் கம்பெனியில நைட் ஓட்டு வர்றாங்க.
அட உனக்கு எங்க வீட்டு நடந்த கொடுமை தெரியாதே.
என்னங்க?
போன வாரம் என் பொண்டாட்டி நைட்டியை பூரா துவைச்சு கொடியில காய போட்டிருக்காடா.
சரி,
எங்க அப்பா விடிய காலமா நெல்லு கட்டியிருக்காரு காய போட்டு.
எதுல?
சொல்றத கேளு. கட்டி முடிச்சுட்டாரு. விடிய காலமா சொல்லியிருக்காரு, ரைஸ் மில்லுக்கு போகணுமா, எப்போதும் நம்ம வீட்டு சாக்கு 60 படி தான் பிடிக்கும், நைட்டு கட்டின சாக்கு பூரா 120 படி பிடிக்குது. இப்போ என்ன மாமா சொல்றீங்கன்னு போய் பார்த்துருக்கா, கொடியில கிடந்த நைட்டியை பூரா காணாமடா. இந்த ஆள் அள்ளி மூட்டி.
நடுவர்களே, நைட்டி போடுறது கூட தப்பு இல்லைங்க. நான் திருப்பூர்ல பாலாதாரம் பண்றவனுங்க. காலையில் 4 மணிக்கு பால் கொண்டு போய் ஊத்துவேன். நாம நான் பட்டிமன்றம் மந்திரம் 2 வருஷத்துல வேலைக்கு வச்சிருக்கிறேன். ஒருத்தன் சாந்தி நகர்ல ஊத்துறேன், ஒருத்தன் எஸ்ஏபியில் ஊத்துறேன். இந்த சாந்தி நகர்காரன் 40 லிட்டர் அளந்துட்டு 40 லிட்டர் கணக்கு வந்துடுது. இந்த எஸ்ஏபி காரன் கணக்கு மாறுது. ஒரு நாள் பின்னால போய் பார்த்து என்னடா பண்றான் பாலை டீ கடையில அள்ளியில் வித்து போடுறானே, ஏன்னா 1 லிட்டர் பால் 40 ரூபாய்க்கு விற்கிறான் அப்படின்னு போய் பாக்குறேன்னா அந்த எஸ்ஏபியில காலையில் லைன் ஓடும் 12 ஓடும். பால் வாங்குறதுக்கு அந்த அம்மா நைட்டு ஓட்டு வருது வரட்டு. அந்த நைட்டு மேல ஒரு துண்டை கண்டு இப்படி போட்டு வந்தாமா வரக்கூடாது. இந்த அம்மா வாட்டுக்கு வந்து நின்று பால் சொம்ம நீட்டுது. இவன் பைப்பு திருவிட்டு இப்படியே வாங்குறேன். அங்கே மூடி நம்பி கீழே வச்சுக்கிற லிட்டர் நம்பி கீழே போகுது பால். அடே ஆனா பால் எங்க போகுது? பால் வேணும் சாயங்காலம் மாட்டுல கறந்துக்கலாம், நீ அங்க பாருண்ணா எதை பாக்குறது? நடுவர் அவர்களே, இன்னைக்கு ஆபாசமாக உடையணிந்து எல்லாருடைய பண்பாட்டை கெடுப்பது இந்த வாட்ஸ்அப் காலங்க.
அதுக்கு தானே சொன்னான், இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை, இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
போ முடிஞ்ச கூந்தல் பழைய நீளம் இருக்குதா? இப்போ பொம்பளைக்கு எல்லாத்துக்கும் உருவம் இருக்குதா? கழுத வேச்சு கட்டரும்பாச்சு நாட்டில, வீட்டுல பொம்பளை வேலைய ஆம்பளை பாக்குற கேட்டுல,
அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும்
பொம்பளை
இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல
இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் தகவல் பரிமாற்றம்னா லெட்டர் எழுதிட்டு இருந்தோம். என்னைக்கு இந்த பாழா போன டச் போன் வந்ததோ, புருஷன் ஒரு பக்கம் டச், பொண்டாட்டி ஒரு பக்கம் டச், புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு நோ டச். எல்லாம் பேஸ்புக்ல வாழா பண்றாங்க, இன்ஸ்டாவில வாழா பண்றாங்க, அதுல வாழா பண்றாங்க. என்ன சாதனை பண்ணி நீ அதுல வாழா பண்றாங்க? யோசிச்சு பாருங்க. ராத்திரி சந்தேக புத்தி இந்த போன் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த காலத்துல நைட்டு 12 மணிக்கு வீட்டுல தூங்கிட்டு இருக்கிற போன் வந்தது. காதுல எடுத்து பாக்குற கம்பெனிக்காரன் இந்த இளவரத்தவன் இந்நேரத்துக்கு போன் பண்ணி தொலைகிறான் பாரு, கட் பண்ணி வச்சுட்டு படுத்தேன். மறுபடியும் ஒரு சித்து கழிச்சு மறுபடியும் போன் வந்தது. மறுபடியும் கம்பெனி கால், ஏன்னா ஒவ்வொரு செல்லுலையும் ரெண்டு ரெண்டு சிம்மு சொல்லி இருக்கிறேன். எடுத்து பார்த்தா கம்பெனி கால் கட் பண்ணி என் பொண்டாட்டி தூங்கணுமே எந்திரிச்சிட்டா. 6 ராத்திரி 1:45 உனக்கு போன் பண்றாங்கன்னா அடி கம்பெனி கால் அப்படின்னு. கம்பெனிக்கார ராத்திரி 1:45க்கு கம்பெனி திறந்து வச்சுக்கிட்டு உனக்கு போன் பண்றேன். எங்க நீ போன் அவங்ககிட்ட பேசுறோம்னா கம்பெனி போன் என்னைக்காவது போயிருக்குது ஐயா?
போகாது.
அது சொல்லுது நீ தொடர்பு கொண்ட வாடிக்கையாளர் தொடர்பு கொள்ள முடியாது. அப்போ எவ்வளவு போன் பண்ணியிருக்கிறேன்னு எனக்கு தெரியாது இருக்கு, இப்படி மறைச்சு தெரியல. என்னடா போல பிழைக்கிறேன்னு சட்டையெடுத்து பிடிக்கிறாங்க. நடுவர் அவர்களே, உண்மையா சொல்றேன், இந்த காலத்துல பொண்டாட்டி மாருங்க கட்டண புருஷனுக்கு பயக்கிறாங்களோ பயக்கலையோ, குழுக்காரனை கண்டா கிடு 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 நடக்கிறாங்க. திங்கக்கிழமை ஒரு குழுவு, செவ்வாய்க்கிழமை ஒரு குழுவு, புதன்கிழமைக்கு ஒரு குழுவு. அது பேர் குழுவு இல்லை, பூரா புழுவு. உண்மையை சொல்ற ஆண்கள் எல்லாம் இருக்கிறீங்க. பொண்டாட்டிமார்களை அனுப்பி பணம் வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னா கடனா, அது அவங்க வேற யாருக்கிட்டையும் வாங்கிட்டு வர மாட்டாங்க. அவி பணத்திலே நம்மளுக்கே வட்டி கொடுப்பாங்க. இந்த காலம் அப்படி ஆயிட்டு இருக்குதுங்க. அன்னைக்கெல்லாம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் புருஷன்கிட்ட கொண்டாந்து கொடுத்தாங்களுங்க. இன்னைக்கு புருஷன் ஒரு பக்கம் பண்ணாட்டு, பொண்டாட்டி ஒரு பக்கம் பண்ணாட்டு, குழந்தை ஒரு பக்கம் பண்ணாட்டு, இப்படி மாறி மாறி இருக்கிறாங்களுங்க. இந்த பச்சை துண்டை தோல் போட்டு இன்னைக்கு 22 வருஷம் ஆகுது.
துவைக்கல.
தான் வெளுத்து கிடக்குது பாரு.
ஓ.
துண்டும் வெளுத்தான் கிடக்குது, விவசாயி பொழப்பு வெளுத்தான் கிடக்குது. அந்த காலத்துல எல்லாம் பூமிகாடு எத்தனை ஏக்கரா இருக்குதுன்னு பார்த்து பொண்ணு கொடுத்தாங்க. ஏன் நம்ம உள்ள போய் பாடுபட்டு திங்கிறக்க முதல்ல இருக்குதுன்னு பார்த்தாங்க. இப்ப எப்படி தெரியுமா, நம்ம உள்ள போய் படுத்துக்கிட்டு திங்கிறக்க சொத்து வச்சிருக்கிறானான்னு பாக்குறாங்க. நீங்க எந்த திருமணமாவது விவசாயம் பண்ற பையனுக்கு கல்யாணம் ஆகுதா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன? இந்த காலத்துல விவசாயத்துல வருமானம் இல்லை. அந்த காலத்துல 8 புள்ள 10 புள்ள பத்து போது கூட அந்த பூமி காட்டை ஓட்டி அவங்களுக்கு ஒரு கல்யாணம் நல்லது கெட்டது பார்த்தாங்க எங்க வயல்வெளி காலத்துல. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்க, பூரா எல்லாம் மருந்து மயக்கி மடிக்கிறாங்க. காலில் போடுற செருப்பு 450 ரூபாய்னு ஆறு பேரம் பேசுறது இல்லை. வாங்கி திங்கிற முட்டாய் 55 ரூபாய்னு ஆறு பேரம் பேசுறது இல்லை. ஆனா ஒரு கட்டு கீரை 10 ரூபாய்னா 3 கட்டுக்கு 10 ரூபாய்க்கு தரையான்னு பேரம் பேசுறாங்க. வீட்டு வாசலுக்கு வெளியில கிடக்கிற செருப்பு ஏசி ரூமுக்குள்ள இருக்குது. ஏசி ரூம்ல இருக்க வேண்டிய காய்கறி பண்டம் ரோட்ல போட்டு வியாபாரம் பண்றாங்க இந்த காலத்துல. நடுவர்.